அடியே வசந்தி, நம்ம தண்ணி எடுக்க தானடி போறோம். என்னமோ சினிமாவுக்கு போற மாதிரி மேக்கப்பா பண்ணிக்கிட்டு இருக்க. நாங்க எவ்வளவு நேரமா நிக்கிறது? சரிதான், இவன் சிங்காரிக்கு முன்ன தேர் நிலையத்துக்கு வந்துரும். அடியே வாடினா.
இதோ வந்துட்டேன்டி. சின்ன வயசுல எங்க அம்மா ஆசையா வசந்தின்னு பேர் வச்சாங்க. இப்ப வயசாயிட்டா அதுக்காக பேரை மாத்தியா வச்சுக்க முடியும்? நான் கூட சின்ன வயசுல அழகாத்தான் இருந்தேன். குருடி தண்ணிக்கு போனானா அவளை தேடிட்டு பதினெட்டு பேர் போனார்களாம். அந்த கதையா இருக்கு. வாங்கடி போலாம்.
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன், இப்படி பழி வாங்கிட்டியே? டேய், இந்த ஊர் கடிய பேட்டரா இவதான்டா.
நான் கூட தான் நினைச்சேன் பெரிய வட்டி கடைக்காரனா பார்த்து கட்டிக்கணும்னு. என் தலையெழுத்து ஒரு பொட்டி கடைக்காரன் தான் கிடைச்சான்.
ஒரு பய வர மாட்டேங்கிறானே. வியாபாரம் கொடுத்து முடியல, கை வலிக்குது.
அங்கிள்.
சரசு வா வா.
எப்படி இருக்கீங்க அங்கிள்?
அடாடாடாடா, வாய திறந்தா போதும் ஒரே சங்கீதம் தான். இன்னைக்கு பூரா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சரசு, நீ இல்லாம இந்த ஊரே ஒரே வறட்சியா இருக்கு. நீ வந்தாதான் செழிப்பா இருக்கு.
போங்க அங்கிள், நீங்க ரொம்ப ரொம்ப ஃபோலா இருக்கீங்க.
சரசு, நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
பாக்குறதுக்கு அசல் மங்கி மாதிரியே இருக்கீங்க.
சரசு, என்ன நீ ரொம்ப புகழ்ற.
சரசு
வந்துட்டாரு மன்மத குஞ்சு. ஏண்டா அழகு, கொஞ்ச நேரம் தனியா பேச விட மாட்டேங்கிறியே. ஏண்டா சித்திர மாச வெயில்ல இந்த ஆள அலையிற?
கவுண்டர், வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க.
டேய், அப்படி என்ன எனக்கு வயசாயிடுச்சு? இந்த ஆடி வந்தா எனக்கு முப்பத்தி நாலரை.
வெள்ளக்கார காலத்துல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்களா? ஐயாவுக்கு என்ன வயசு ஏறாதோ? சரசு,
கலர் சாப்பிடுறியா?
நீங்க வாங்கி கொடுத்தா சாப்பிடுறேன்.
கவுண்டர், சரசுக்கு ஒரு பெச கலர் உடைங்க.
அதுவே ஒரு கலரு, அது ஒரு கலரா?
இந்தா குடி. என்ன காசு இல்ல சரசு.
கலரு காசு.
கவுண்டர், ஒரே புழுக்கமா இருக்குல்ல
இன்னைக்கு அப்படித்தான்.
இந்த சட்டைய மாட்டி வைங்க, அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன்.
சரி
சரசு, போமா?
போங்க.
வா
போ. சரசு அடுத்த தெருவுல போய் இன்னொரு கலர் கேட்டுது. இன்னைக்கு மகனே நீ வேட்டி இல்லாம தான் வீட்டுக்கு போக போற.
அண்ணே, அழகு பால் வாங்கிட்டு வரான்.
இன்னைக்கும் பாரு வேடிக்கைய.
அதெல்லாம் இன்னைக்கு ஏமாற மாட்டான்.
ஒரு முட்டாள் ஒரே நல்ல புத்திசாலி ஆட மாட்டான். மறந்து வீட்டு வந்துட்டேன்.
மணியா எட்டு. பொறுக்கி பசங்களா, நேத்து மாதிரி பாலை நான் இப்படி ஊத்திடுவேன் பாத்தீங்களா? வீட்டு பக்கம்
உனக்கு வைக்க வேண்டிய பேரு எனக்கு வச்சுட்டாங்க. ஆளப்பாரு.
என்னையா கவுண்டர், சௌக்கியமா?
ஐயோ, பாக்கத்துல வேற திட்டாங்க.
பல்லு போச்சு, ஐயோ ரத்தம் வேற வருது.
எவனையா பாத்துட்டு இருந்த? பல்லு போக மாடு உதைச்சிருக்கு.
அதை ஏன் கேக்குற? காசு கொடுத்தா பாக்குறோம், இலவசமா தானே பாக்க போறோம்னு பார்த்தேன். இளவு மாடு இப்படி உதச்சிருச்சு.
இந்த பாரு, அதுவும் நானும் ஒரு ஜாதியா. எனக்கு துரோகம் பண்ண நினைச்ச அது அப்படித்தான் உன்னை உதைக்கும்.
உன் காலம் எவ்வளவோ பரவாயில்ல.
ஏய்யா, இவ்வளவு நேரம் கறந்த பாலைய காணோம்.
இப்பதானடி சொன்ன நீ அதுவும் ஒரு ஜாதின்னு, அப்புறம் எப்படி பால் இருக்கும்?
ஏ, உள்ள வய சும்மா கிடக்கும் போது ஊர் வயலுக்கெல்லாம் உரம் போட நினைக்காதையா. இன்னைக்கு இது உதைச்சது, நாளைக்கு எவன் எவன் உதைக்க போறானோ. இடிச்சு. வா வா வந்து வந்துரியா.
ஐயோ, இது உதச்சு பத்தாயிரம் வீட்டுக்குள்ள வேற கூட்டிட்டு போறாளே, என்ன பண்ண போறாளோ?
நீ ஊருக்கு போனாலும் போனீங்க, நம்ம ஊர்ல ஜனத்தொகை ரொம்ப குறைஞ்சு போச்சு.
என்னடா சாம்பார் கையில செம்பு?
இதுவா? அதுக்கு ஒரு நேரம் வரும், அப்ப நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க.
டேய் சாம்பார், யாரு அந்த பொண்ணு?
நம்ம செல்லக்கண்ணு மக வள்ளிக்கண்ணு.
என்னடா ஓரக்கண்ணால ஒரு மாதிரியா பாத்துட்டு போற?
இல்லண்ணே, அவளுக்கு ஒரு கண்ணு கோண கண்ணு.
இத முதலே சொல்லக்கூடாதா?
எது கண்ண பத்தியா?
டேய், இது யாரு அது புதுசா இருக்கு?
நம்ம ஆராய் மக வீராயினே.
அவ ஆயா பொல்லாத லோலையாச்சேடா.
புள்ள ஆளாகி அஞ்சாறு மாசம் ஆச்சு.
அதான் அடையாளமே தெரியல. என்னடா தண்ணி போட்டா தான் போதை வரும்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல தண்ணி எடுக்க வர புள்ளைங்களை பார்த்தாலே போதை வருது.
என்ன நீங்க இத போய் பெருசா பேசிக்கிட்டு? பட்டணத்துல இல்லாத பாவாடையா?
இத பாரு, அது பால் பாயசம்டா, இது சேமியா பாயசம்டா. வித்தியாசமா சாப்பிட்டு பழகணும்.
சாப்பிட்டுருவோம்.
டேய் சாம்பாரு, காதல்ங்கிற பேர்ல காலத்தையும் நேரத்தையும் நான் வீணாக்கவே மாட்டேன். என்னுடைய கொள்கையெல்லாம் புடிக்கணும், புடிச்சா முடிக்கணும்.
இடுப்பு மடிப்ப பார்த்தாலே இதய துடிப்பு அதிகமாகுதுன்னு. சுமாரா நின்ற போது என்னன்னே கோயிலுக்கு முன்னாடியே சைடு அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அபச்சாரம் அபச்சாரம்.
இது சாதாரண காதல் இல்லடா, தெய்வீக காதல். தெய்வத்துக்கு முன்னாடி தான்டா செய்யணும்.
சாமி பார்த்தா கோச்சுக்கிற போது.
டேய், அதான் முன்னாடி நந்தி இருக்கார, மறைச்சுக்கிடுவாரு, விடுறா.
தங்கச்சி
தங்கம்னு சொல்றா, தங்கச்சின்னு சொல்லாத. என்ன நீ அண்ணன்னு கூப்பிடும் போது அண்ணன் ஆசைப்படுற பொண்ணெல்லாம் உனக்கு அண்ணி தாண்டா வேணும்.
அண்ணி
Nonsense, idiot, stupid.
அண்ணி என்னடா சொல்லிட்டு போறாங்க? கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்றாங்க. அதான் ஏற்கனவே அண்ணா சொல்லி இருக்காரு. இப்ப அண்ணி சொல்ற கேட்டுக்கடா.
கோயிலுக்கு முன்னாடி சைட் அடிக்கிறதுல விசேஷம் என்ன தெரியுமா?
பிடிக்கலன்னா கர்ஜனை பண்ணுவாளுங்க, புடிச்சு போச்சுன்னா நம்ம பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுவாளுங்க. அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மள தான் அந்த பொண்ணு காதலிக்குதுன்னு.
அண்ணே, உங்களுக்கு இருக்க மூளைக்கு
நாட்டுல வேலை தான் கிடைக்கல,
ஊரா இது கிளிய கிளிய ஓட்டுறானுங்க. எத்தனை தடவை தான் ஓட்டுறது?
அங்கிள்,
சரசு வா வா.
எனக்கு ஒரு சைக்கிள் வேணுமே.
உனக்கு இல்லாத சைக்கிளா? பெருசு வேணுமா சிறுசு வேணுமா?
பெரிய சைக்கிளா கொடுங்க.
ஆமா ஆமா, பெரிய சைக்கிளா இருந்தா தான் உனக்கு ஓட்டுறதுக்கு வசதியா இருக்கும்.
Uncle please help me.
காசா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அது இல்ல அங்கிள், எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
உதவியா? உனக்கா? நானா? சொல்லு.
எனக்கு கொஞ்சம் சைக்கிள் கத்து கொடுப்பீங்களா?
கத்து குடு பீங்களாவா? குடுத்துருவோம். பார்த்து மெதுவா சைக்கிள் கத்துக்கும் போது சாயக்கூடாது. அப்படியே சாஞ்சாலும் அந்த பக்கம் சாயக்கூடாது, என் பக்கம் தான் சாயணும்.
கையெல்லாம் பிடிக்காதீங்க.
என்னையும் பிடிக்க கூடாதுங்கிற, நீயும் பிடிக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படிதான் சைக்கிள் கத்துக்கிறது?
அடிச்சிருப்பாரு
யாரு
ஆத்துக்காத்தால காலங்காத்தால விளக்க மாத்தால. வாயா வாயா அண்ணா.
நதியை கடந்து எப்படிமா வர்றது? ஒரு கை கொடு.
ஓ, இது என்னையா அநியாயம்?
சரசு சைக்கிள் கத்து கொடுக்க சொல்லிச்சு.
ஆமா, இன்னைக்கு சைக்கிள் கத்து கொடும்பா, நாளைக்கு வேற ஏதாவது கத்து கொடும்பா, அப்புறம் ஏன் விட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு எனக்கு வாழ்க்கை கொடும்பா. நான் என்னையா பண்ணுவேன்?
என்னடி இந்த சின்ன விஷயத்துக்கு போய்?
இன்னைக்கு இது சின்ன விஷயம் தாயா, நாளைக்கு இதுவே சின்ன வீடா மாறிடும் ஐயா.
சின்ன வீடெல்லாம் ஒண்ணும் கட்ட முடியாது, சிமெண்ட் தட்டுப்பாடா இருக்கு.
யோ, நாட்டுல எத்தனையோ அப்பாவி பொண்ணுங்க தான் புருஷன் தேடுறத கண்டுக்காம விட்டுட்டு தான் வாழ்க்கைய பறி கொடுத்துட்டு நடு ரோட்ல நிக்கிறாங்க. என்னையும் அந்த மாதிரி நினைச்சிடாத. ஏட்டு சுரக்காய் எடுத்து கூட்டு பண்ணிவிடுவேன் கூட்டு. என் ஒருத்திக்கே உன்னால பதில் சொல்ல முடியலையே, உனக்கு எதுக்காக இந்த சின்ன புத்தி எல்லாம்? இந்தா புடி.
பாவம் சரசு சைக்கிள் கத்துக்க வந்தது. அநேகமா இந்நேரம் நீச்சல் கத்துக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏண்டா சாம்பார், ஒரு பொண்ணை காதலிக்கணும்னா என்ன தகுதிடா இருக்கணும்?
முக்கியமா அது இருக்கணும்னே. அதான் இதை தாங்க இதயம்.
எதுக்குடா?
அண்ணே, ஒரு பொண்ணு கிட்ட பழகும் போது ஒரு நேரத்துல அவன் மேல போட்டு தாவடி படும், அப்ப கிளுகிழுப்பாவே இருக்கும். ஒரு நேரத்துல அவன் கால்ல இருக்கிற செருப்பு படும், அப்ப கிருகிருப்பாவே இருக்கும். இதுக்குதான் எதையும் தாங்க இதயம் வேணுங்கிறது.
இதெல்லாம் உனக்கு எப்படா தெரியும்?
எல்லாம் அனுபவம் தான்.
நீ பெரிய ஆள்றா.
அண்ணே அழகு வரான்.
இப்ப பார் வேடிக்கை. என்ன அழகு சுந்தரா, பால் வாங்கிட்டு வரியா? ஆமா, பால் வாங்கிட்டு வர்றேன். உன் வாட்ச்ல மணி என்ன ஆகுது? என் வாட்ச் சரியா ஓடல. மணியா ஒன்பது. போங்கடா, பொறுக்கி போசங்களா.
அண்ணனை பத்தி இந்த ஊருக்கே தெரியும், நீ வேற சொல்லணுமா?
Excuse me, uh, where is the temple? I mean temple. Amman temple.
சைக்கிளா? மணிக்கு அறுபது பைசா.
No man, where's the Amman temple?
என்னடா அவ சொல்ற?
பாப்பா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க இந்த சைக்கிள் மாச வாடகை எவ்வளவுன்னு கேக்குறாங்க.
அதான்டா மகனை உன்னை நான் படிக்க வச்சது. மாசத்துக்கு அறுபது ரூபாய்.
You can't understand what I'm telling.
என்னடா மறுபடியும் சொல்றான்?
அது சைக்கிள் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குமான்னு கேக்குறாரு.
நல்லா இருக்கேன், டபுள்ஸ் கூட போலாம்.
What is telling, dear?
I don't know.
Tamil தெரியுமா?
I don't know.
கொஞ்சம் கொஞ்சம்.
No.
அறவே தெரியாதா?
I don't know what you are talking.
Hello,
I want to see Amman temple. Oh, thank you, thank you very much.
கட்ட செம கட்டடா, நல்லாவே இருக்கு.
செருப்பு பிரிஞ்சு போயிடு மேன்.
வணக்கம்மா. போய் பல்ல கட்டு. ஹலோ. போடா, போய் சேவிங் பண்றா. வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க. இந்த வயசுல உங்களுக்கு தேவையா? போயா.
பாய் பாய்
பாய். கை எப்படி இருந்தது?
சும்மா பணியார மாதிரி பஞ்சு பஞ்சா இருந்துச்சு.
இருக்கு, நம்ம வீட்ல இருந்தா இருக்காளுகளே, வெரைட்டி தேடி தேடி விரைய கேட்ட மாதிரி.
ஏண்டா சாம்பார், ஏண்டா சொம்பள தண்ணியோட அலையற?
அதுக்கு ஒரு நேரம் வரும், நான் சொல்றேன். அங்க பாருங்கண்ணே, கலர் கலரா.
ஏண்டா எங்கடா போகுதுங்க?
ஒண்ணு படிக்க போகுது, இன்னொன்னு டைப் அடிக்க போகுது.
டைப் அடிக்க போகுதா இல்ல சைட் அடிக்க போகுதா?
ஏதோ ஒண்ணு அடிக்க போகுது. இன்னும் கொஞ்ச நேரம் போனா நம்மள அடிக்க போடுங்க. எல்லா வேலையும் செருப்பு கிடக்கு.
உனக்கு அழக ரசிக்கவே தெரியாதுடா.
எனக்கா?
அடாடாடாடாடா, நண்டு நட, வண்டு விழி, தலையில குண்டு மல்லி, செண்டு மனம் எங்கேயோ கொண்டு போகுதுடா.
நான் நெருப்பு, என்கிட்ட விளையாடாத.
ரொம்ப சௌரியமா போச்சு. அப்ப சிகரெட் இங்கேயே பத்த வச்சுக்கலாம்.
இத பாரு, யாரையுமே அக்கா தங்கச்சியா நினைச்சு பழக.
நீங்க மட்டும் அக்கா தங்கச்சி நினைச்சு பழகுங்க.
அம்மாடி, ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் அக்கா தங்கச்சியா நினைச்சு பழகுனா அப்புறம் உனக்கு புருஷனும் கிடைக்க மாட்டான், எனக்கு பொண்டாட்டியும் கிடைக்க மாட்டான். ஒரு ஐம்பது வயசு தாண்டட்டும், அப்புறம் நினைப்போம்.
அப்ப கூட சிரமம் தான். இங்க பாரு, ஒரு காலத்துல ஸ்ரீதேவி மாதிரி அந்த ஊர்ல பாட்டிக்கு பின்னாடி பல பேர் போட்டி போட்டு தெரிஞ்சாங்க. ஆனா இப்போ
என்னடா பேராண்டி அப்படி சொல்லிட்ட? இப்ப மட்டும் என்னவா குறைச்சல்?
வயசெல்லாம் ஒரு பீரியட் தாம்மா, மிஸ் பண்ணாத கண்ணு.
விளையாடுவோமா? இப்ப நீ அம்மா நான் அப்பா, நீ அப்பா நான் அம்மா. அப்படின்னா உங்க அப்பா எனக்கு என்ன வேணும்? மாமா வேணும். அதே மாமா வராரு. ஐயோ நான் போறேன்டா. ஐயோ நீ போகாத, எங்க அப்பா பார்த்தா கொண்டுடுவாரு. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது குழம்பு.
அடடடடடா, பையன் என்னமா படிக்கிறான். மகனே, எங்க இன்னொரு கையன் காது கூட படி.
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது குழம்பு.
ஆறுவது குழம்பா? என்னடா குழம்பி போயிருக்கிற?
தொந்தரவு பண்ணாப்பா, நான் பரீட்சைக்கு படிக்கிறேன்ல, நீ கடைக்கு போ.
பரீட்சைக்கு படிக்கிறியா? நீ எனக்கு பிறக்க வேண்டிய புள்ளையே இல்ல. பரீட்சை நேரம் தான் போதும், கூட கோபுரம்னு கூட பார்க்காம உட்கார்ந்து படிக்கிறியே. அம்மா எங்க மகனே?
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது.
யோ, கூட எடுத்துட்டு வாயா, கோழி அடைக்கணும்.
ஏ ஆத்தா கூட கேட்க வந்துடுறா.
அந்த கூட எடுத்துட்டு போப்பா.
கூடைய கொண்டா கோழி அடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
இந்த பெருச்சாளி பையன் எந்திரிக்க மாட்டேங்கிறானே.
இந்த புடி புடி.
எந்திரா.
நான் இல்ல மாமா, அவன் தான் மாமா கூட்டிட்டு வந்தான்.
என்ன அது?
இதுவா? இதுதான் உன் மருமக. ஏண்டா உருப்படி வேணும் பார்த்தா இந்த வயசுல நீ உருப்படியா தேடுற? பதிமூணு வயசு கூட ஆகல, அதுக்குள்ள பதிமூணு வயசு எடுத்த.
அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கு. இப்படித்தான் என்னையும் கவுத்துன.
நெல்லு விதைச்சா நெல்லு தாண்டி முளைக்கும், பின்ன கொல்லா முளைக்கும்.
ஆஹா, சொரக்க முளைக்கும். இப்படியே விட்டா சரிப்பட்டு வரமாட்டேன். நானே சரிப்பட்டு வரமாட்டேன். எங்க தொடப்பாது? சரியா? என்ன என்ன ஏன் பயப்படுற? எதுக்காக பயப்படுற? ஏன் பயப்படுற?
நீ எதை தூக்குனாலும் எனக்கு பயமா இருக்குடி.
அப்படியே தூக்கிட்டாலும்.